வழி <laughs> அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரி காலை வணக்கம் நேற்றைய தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய துணை துணைச் செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக செயலி நகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுக்கணும் மீண்டும் என்ன பதிலை கொடுக்க நேரத்தையே எல்லாமே கொடுத்துட்டோம் நான்கு அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு இலடி அஹல் வாயு ஆட்சியில் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்று தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்தி வந்தது அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவரகள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவரவர் விரும்புகின்ற தடவுகளை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்துகின்றார்கள் அதற்கு என்னுடைய வாழ்த்து ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து வெக்கப்படும் காலம் விரைவில் வரும்னு அமித்ஷா அவருடைய கருத்து சொல்லியிருக்க அவருடைய கருத்து சொல்லியிருக்க ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து உண்டு கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லி சொன்னால் தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறோம் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம் அந்த தாய்மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட ஆங்கிலத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொருள்களை தான் அவர்கது அதையெல்லாம் மறைப்பதற்கு அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் வந்து ஒரு மிகவும் முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது இங்கே அதை பாரத பிரதமர்கள் முன்வந்து நடத்துகிறார்கள் அதற்கு 영상편집 및자아